வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. இன்றைக்கு இந்த காணொலியில பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நேற்றைய தினம் நடந்த ஒரு கோர விபத்து. இது உண்மையிலேயே இன்றைக்கு பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்குது இலங்கையை பொறுத்த வரைக்கும். ஆகவே இந்த ஒரு விடயத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதோட இன்னொரு விஷயமும் உங்களுக்கு இருக்குது, அது என்னன்றதை வீடியோ எண்டில் நீங்கள் பாருங்க. இப்போ என்ன விஷயம்ன்றதை நாங்கள் பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ என்ன நடந்தது, எப்படி இந்த விபத்து நடந்ததுங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்லுறேன். அதாவது வழமையாக ரெண்டு வாகனங்கள் மோதிக்கொள்ளும், சரியா? வழமையாக எதிர் எதிராக வந்து ரெண்டு வாகனங்கள் மோதிக்கொண்டது அப்படின்னு சொல்லி நாங்கள் கேள்விப்படுவோம். ஆனால் இந்த சம்பவத்தில் வந்து மூன்று வாகனங்கள் மோதி இருக்குது, ரைட்? ஸோ கொழும்புல இருந்து டேஸ்டன் கல்லூரியில இருந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஒரு சுற்றுலா வந்து பிளான் போட்டிருக்கணும். மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என்று எல்லாருமாவே போவோமே என்ற மாதிரி அவையிலும் வந்து திட்டமிட்டு மொத்தமாக 46 பேருடன் ஒரு பேருந்து வந்து வெளிக்கிட்டு இருக்குது கொழும்புல இருந்து. இதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னொரு இடத்துல, அதாவது ஹட்டன் பகுதியிலிருந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு குடும்பம், ஒரே குடும்பம் வந்து ஒரு வேன்ல வந்து பயணித்து கொண்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு முச்சக்கர வண்டி வருகுது, சரியா? அப்ப இப்படி வர்ற சந்தர்ப்பத்துல பார்த்தீங்கன்னா இந்த நுவரெலியா நானுஓயா பகுதி இருக்குதானே, போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட ரதல்ல குறுக்கு வீதியில அமைந்திருக்கக்கூடிய சமர்செட் டீ சென்டருக்கு பக்கத்துல இந்த விபத்து நேற்றைய தினம் இரவு 7 மணி அளவுல நடக்குது, சரியா? எப்படி என்னன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த சுற்றுலாவுக்கு வந்த அந்த பேருந்து இருக்கு தானே, 46 பேரோட வந்த பேருந்து வந்து கட்டுப்பாட்டை இழந்து வேனோட மோதுது, சரியா? இந்த வேன் என்ன செய்யுதுன்னு சொல்லி சொன்னா, அவங்க மோதுற அதே வேகத்துல முச்சக்கர வண்டியோட மோதுது. இந்த சந்தர்ப்பத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மொத்தமாக 7 பேர் இறந்திருக்கிறார்கள். இன்னும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 42 பேர்கிட்ட காயமடைந்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த 3 வாகனங்களை மோதினதுல இறந்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் வந்து ஒரு வேன்ல பயணிச்சாங்க இல்லையா, அந்த வேன்ல வந்தவர்கள்ல மொத்தமாக 6 பேர், 6 பேருமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இறந்திருக்கிறார்கள். இதுல குறிப்பா பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த வாகன சாரதி உட்பட, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சிறுவர்கள் 13 வயது, அதே மாதிரி 51 வயது அப்படின்னு சொல்லி மாறி மாறி எல்லா வயதினரும் வந்து அதுக்குள்ள இருக்கணும். அதே மாதிரி அந்த முச்சக்கர வண்டி சாரதியும் கூட அந்த சம்பவத்துல இறந்திருக்கிறார். இதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பஸ் இருக்குதானே, இந்த பஸ்ஸுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்களா இருந்தா, இந்த பஸ் வந்து கிட்டத்தட்ட அந்த விபத்து நடந்த இடத்துல இருந்து 150 அடி தூரத்துக்கு தேயிலை மலைக்குள்ள கட்டுப்பாட்டை இழந்து வந்து இழுத்து செல்லப்பட்டிருக்கு, சரியா? அப்ப இந்த சம்பவத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 42 பேர் அந்த பேருந்துக்குள்ள இருந்தவர்கள் வந்து காயமடைந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம இந்த வேன் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னா, ஆக்சிடென்ட் நடந்த உடனேயே ஒரு பெரிய பள்ளத்துக்குள்ள உருண்டு விழுந்து நொறுங்கி இருக்குது. அந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த விபத்து நடந்திருக்கிறது. விபத்துல வந்து அவர்கள் வந்து மரணிச்சிருக்கிறார்கள். அது வந்து பாரிய பள்ளத்துக்குள்ள விழுந்தபடியா. அதோட இந்த விபத்து நடந்த உடனே பாத்தீங்கன்னா ஜனாதிபதி கூட நிறைய அறிவித்தல்களை வெளியிட்டிருந்தார். அதாவது என்னன்னு சொல்லி சொன்னால், ஒருவேளை அவர்களை விமானம் மூலமாக கொழும்புக்கு மிக விரைவில் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த சேவையை உடனே ஆரம்பிங்கன்ற மாதிரி, அதாவது ஹெலிகாப்டர் மூலமாக உடனே அவர்களை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஹெலிகாப்டர் எல்லாமே தயாராகவும் இருந்தது நேற்று. ஸோ ஆகவே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அரசாங்கமுமே இந்த விபத்துக்கு வந்து உடனடியாக தங்களுடைய பங்களிப்பை ஆற்றியிருந்தார்கள். உண்மையிலேயே பாராட்டத்தக்க ஒரு விடயம். இருந்தாலும் இந்த விபத்து வந்து தவிர்க்க முடியாத ஆகிவிட்டது. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே ஒரு சாரதியை நம்பி அந்த வாகனங்கள்ல இருக்கக்கூடிய அத்தனை பேருமே பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? எத்தனையோ கனவுகளுடன் சில பேர் ஸ்கூலுக்கு போவாங்க, சில பேர் இன்டர்வியூக்கு போவாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யாராவது ஒரு குடும்ப உறுப்பினரை சந்திக்கிறதுக்காண்டி போயிருப்பாங்க. ஸோ இப்படி இப்படியான நிறைய நிறைய விஷயங்களுக்காண்டி பேருந்துகளில் பயணிக்கிறவங்க வந்து ஒவ்வொரு நாளுமே பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கிறப்போ அவர்கள் உங்களில் இருக்கின்ற நம்பிக்கையில் அந்த பேருந்துல ஏறுறார்கள். இதற்கு முதல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பதுளையில நான் நினைக்கிறேன், பதுளைன்னு தான் நினைக்கிறேன், வடிவா எனக்கு இந்த பேர் ஞாபகம் இல்லை. பட் இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாதக்கணக்குகள் ஆகிவிட்டன. அதுல ஒரு சம்பவம் சொல்லணும்னு சொல்லி சொன்னால், ஒரு புதிதாக திருமணமான கணவனும் மனைவியும், அந்த இந்த ஆக்சிடென்ட் உங்களுக்கு ஞாபகம் இல்லாட்டி ஒரு சின்ன விஷயம் சொன்னா ஞாபகம் வரும். அந்த பஸ் வந்து கிட்டத்தட்ட 230 அடி பள்ளத்துல விழுந்து விபத்துக்குள்ளாகி இருந்தது. அதில் நிறைய பேர் இறந்திருந்தார்கள். அதுல குறிப்பா அந்த ஒரு கணவன் மனைவியினுடைய விடயம் வந்து என்னை பெருமை என்னன்னு சொல்றது, என்ன ரொம்பவே கஷ்டப்படுத்தியது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, அவர்கள் அந்த டைமுக்கு அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டாங்க, ஏறையில ஆக்சுவலி. ஆனா என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி சொன்னால், ஒரு ஆட்டோ பிடிச்சி அந்த ஆட்டோவில் ஏறி போய் அந்த பஸ்ஸை துரத்தி பிடிச்சி அந்த பஸ்ஸில் ஏறி போயிருக்காங்கன்னா யோசிச்சு பாருங்க, சாவை தேடி எந்த அளவுக்கு ஓடி இருக்கிறாங்கன்னு சொல்லி. அதாவது நான் சொல்ல வர்றது, அது அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவை முக்கியமா இருந்திருக்கு, அதெல்லாம் மிஸ் பண்ண பஸ்ஸை கூட துரத்தி பிடிச்சி அதில் ஏறினாங்க. ஆனால் அதுல இறுதியில இரண்டு பேருமே இறந்துட்டாங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் பஸ்ஸில் எல்லாருமே அந்த குறிப்பிட்ட சாரதியை நம்பி ஏறுறப்போ கட்டாயமாக நீங்கள் உங்களுடைய வாகனங்களை ஓட்டுறதுல கட்டாயமாக கவனமாக இருக்கணும். ஏனோ தானோண்டு ஓட்டாம நல்ல வேகமா போகாம நிதானமா போனீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களை நம்பி வார அவ்வளோ பேருனுடைய உயிருமே பாதுகாக்கப்படும். ஆகவே இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல வந்தேன். நான் இன்னொரு விஷயம் நான் ஸ்டார்ட்லேயே சொல்லியிருப்பேன், உங்களுக்கு வீடியோ எண்டில் அதை சொல்றேன் அப்படின்னு சொல்லி. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த விஷயத்துல சொல்ல போகின்ற அந்த இளைஞன் யுவதி வந்து வலிமையாக ஒரே நாட்டுக்குள்ள இருக்கிறவர்கள் இல்லை. இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருவர் பிரான்ஸ்ல இருக்கிறார், அதாவது இளைஞன் பிரான்ஸ்ல, அவருடைய காதலி வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கிறார். சரியா? அப்போ இப்ப ரெண்டு பேருமே தனித்தனியா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நாங்கள் இவ்வளவு காலத்துக்கு தான் இப்படியே இருக்கிறது, திருமணம் முடிச்சு ஒன்றாக வாழணுமே அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஆசை வருது. ஆசை வர்ற பட்சத்துல பாத்தீங்கன்னு சொன்னால், ஓகே, இளைஞன் வந்து இலங்கை வாரதா இல்லாட்டி யாழ்ப்பாணம் இருக்கிற யுவதி வந்து france போறதா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்போ, ஓகே, france போகிறது, இந்த யுவதி வந்து france போகிறது தான் நல்ல முடிவு என்று அவங்க ரெண்டு பேரும் முடிவெடுக்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இளைஞன் வந்து இலங்கைக்கு வர முடியாது, அவர்கிட்ட விசா இல்லை. ஸோ இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னு சொன்னா இவ வலிக்கிட்டு அங்கே கொழும்பு விமான நிலையத்துக்கு போயாச்சு. அங்கே போனால் இவாவை வந்து போலி விசா அப்படின்னு சொல்லி விமான நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவினர் வந்து கைது செய்துட்டார்கள். இவரை மட்டும் இல்லாமல் இவரோட சேர்த்து இன்னும் ஒரு 3 பேரையும் கைது செஞ்சிட்டாங்க. சரியா? அப்போ இந்த யுவதிக்கு வந்து 23 வயது, மற்றவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த மொத்தமாக 4 பேருக்குமே 21 வயதோட 37 வயதுக்குள்ள இவங்களுடைய வயது. ஸோ இப்படி இருக்கிறப்போ இவியல் வந்து யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, அதே மாதிரி ராஜகிரியை போன்ற பிரதேசங்களை சேர்ந்தவர்களால் இந்த 4 பேரும். சரி, இவியல் என்னென்னு இங்கே வந்தாங்க. இவங்களோட பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா தோஹா கட்டார் போய் பின் அதன் பின்னர் போலந்து போகிறது தான் பிளான். இந்த குறிப்பிட்ட யுவதியுடைய பிளான் வந்து போலந்து போகிறது. அங்கே வந்து அந்த france இளைஞர் இருக்கிறது தானே, அவர் போலந்துக்கு வந்து இவ கூட்டிக் கொண்டு france போகிறது. ஸோ இது வந்து அவ விசாரிச்சதுல தெரிய வந்தது. அதே மாதிரி மற்ற 3 பேரையும் விசாரிக்க என்ன தெரிய வந்திருக்குன்னா, அவைய வந்து போலந்துக்கு வேலைக்காகத்தான் நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதாவது இவர்கள் ஏமாந்ததுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த வளமையாகவே இருக்கிற அந்த ஏஜென்சி மாதிரி தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மனித கடத்தல் கும்பல் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, நீங்கள் வந்து சட்ட ரீதியாகத்தான் பயணம் செய்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி இவர்கள்ட்ட வந்து பணத்தை பெற்றுட்டு இவைக்கு வந்து போலியான விசாவை கொடுத்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு அங்கே போனதன் பின்னராக அவர்கள் கைது செய்யப்படும் பொழுதுதான் ஐயோ எனக்கு போலியான விசாவாங்கிறது வந்து தெரிய வந்திருக்கு. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இப்போ இந்த 4 பேரையுமே கைது செய்து விசாரணைகளை நடத்தியிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில இந்த மனித கடத்தல் கும்பலை வந்து இப்போ கைது செய்யறதுக்கான நடவடிக்கைகள் போய்கொண்டிருக்குது. உண்மையிலேயே இப்போ நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் திருப்பி திருப்பி சொல்றது இதுதான், இந்த வெளிநாடு செல்ல வேண்டும் என்கின்ற ஆசையில சட்ட ரீதியானது இல்லாமல் சட்டவிரோதமான செயற்பாடுகள் மூலமாக நீங்கள் செல்ல முற்பட்டு இப்படியான சிக்கல்களில் மாட்டிக்கொள்ள வேண்டாம் என்கிறதுதான் என்னுடைய பெரிய வேண்டுகோளாக இருக்கிறது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.